வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சனி பெயர்ச்சி என்றால் என்ன, சனி பெயர்ச்சியால் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எந்த வித மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பெயர்ச்சி என்றால் என்ன அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு வரைக்கும் இருந்துக்கிட்டே தான் வருது. சனிபெயர்ச்சி என்பது சனி கிரகம் தனது சுற்றுப்பாதையில் மெதுவாக நகரும் கிரகமாகும். ஒவ்வொரு ராசியிலும் சுமார் இரண்டரை ஆண்டுகள் இருக்கக்கூடியதாகும். இந்த நகர்வின் போது சனி கிரகம் ஒரு ராசியிலிருந்தே இன்னொரு ராசிக்கு மாறும் நிகழ்வே சனி பெயர்ச்சி என்று சொல்லப்படுகிறது. இந்த சனி பெயர்ச்சியானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி கிரகம் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகிறது. சனி பெயர்ச்சியினுடைய தாக்கம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சனி கிரகம் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பொறுப்பு, கடின உழைப்பு, நீதி, தியானம் போன்றவற்றை சொல்லும் சக்தி கொண்டதாகவும் சொல்லலாம். அதே போல் சனி பெயர்ச்சி நம்ம வாழ்க்கையில் ஏற்படுத்தும் மாற்றங்கள் நம்ம ஜாதகத்தில் சனி கிரகத்தின் நிலை மற்றும் பிற பிற கிரகணங்களின் தொடர்பு மற்றும் உங்களுடைய குல தெய்வத்தின் மீதான பற்றுதல் ஆகியவற்றை பொறுத்தே மாறுபடுதுன்னு சொல்லலாம். ஆக சனி பெயர்ச்சி நம்ம வாழ்க்கையில் சில சவால்களை ஏற்படுத்தினாலும் கூட நம்மை வளர்த்தெடுப்பதிலும் சில பாடங்களை கற்றுக் கொடுப்பதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறதுன்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருகின்ற சனி பெயர்ச்சியால் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியாக பலன்களை கொடுக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஏழரை சனி. சனி பெயர்ச்சியால் மேச ராசிக்கு ஏழரை சனி தொடங்குகிறது. அதே போல முதல் இரண்டரை ஆண்டு காலம் விரய சனியாகவும் இருக்கும். அஷ்டம சனி சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி தொடங்குகிறது. அதே போல விருச்சக ராசிக்கு அர்த்தமஷ்டம சனி முடிவடைகிறது என்றும் சொல்லலாம். அதே ராசிக்காரர்களுக்கு சனி கிரகம் செல்வதால் அந்த ராசிக்காரர்களுக்கு நேரடியான பலன்கள் கிடைக்கும். ராசிக்கு அஷ்டம சனி முடிவடைகிறது. கடக ராசிக்கு எட்டாவது இடத்தில் இதுவரை இருந்து வரும் சனி அடுத்த ஆண்டு இடப்பெயர்ச்சி ஆகிறது என்றும் சொல்லலாம். மேசராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி தொடங்குவதால் பலவிதமான சவால்களை எதிர்பார்க்கலாம். அது மட்டுமில்லாமல் பொறுப்பு மற்றும் கடின உழைப்பு இருப்பது ரொம்பவே முக்கியமாகும். ராசிக்காரர்களுக்கு சில சிரமங்கள் இருந்தாலும் கூட கடின உழைப்பின் மூலமாக வெற்றி பெறலாம். ராசிக்காரர்களுக்கு வருகின்ற சனி பயிற்சியின் மூலமாக தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும் என்றும் சொல்லலாம். அதே போல கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி முடிவதால் மனதிற்கு நிம்மதி ஏற்படும் என்றும் சொல்லலாம். ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி தொடங்குவதால் சில பல சவால்களை எதிர்கொள்ள நேரிடலாம். எனவே கவனமாக இருந்து சிந்தித்து செயல்படுவது ரொம்பவே நல்லது.
போல கன்னிராசிக்காரர்களுக்கு இதுவரை இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். ராசிக்காரர்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லதாகும். அதே போல மகர ராசிக்காரர்களுக்கு சில தாமதமான முடிவுகள் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். கும்பராசிக்காரர்களுக்கு சனி கிரகம் உங்களுடைய ராசிக்கு வருவதால் வாழ்க்கையில் பல மாற்றங்களை எதிர்கொள்ள நேரிடலாம். மீன ராசிக்காரர்களுக்கு சனி கிரகம் உங்களுடைய ராசியிலிருந்து போவதால் நிம்மதி ஏற்படலாம். இதுவரை பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து நிம்மதி கிடைக்கும் என்றும் சொல்லலாம். மேசராசி அன்பர்களே, ராசிநாதன் செவ்வாய் நீச்சமாக இருப்பதால் ஜூன் மாதம் வரை சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டாலும் கூட பதினோராவது இடமான லாபத்தில் சனி இருப்பதாலும் இரண்டாவது இடத்தில் குரு இருப்பதாலும் பணவரவு நன்றாகவே இருக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான காலமாகவும் இது அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். மேசராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி தொடங்குவதால் முதல் இரண்டரை ஆண்டு காலங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அதே போல வேலையை விட்டு சுயதொழில் தொடங்குவோருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறப்பாக அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். பெண்களுக்கு மனதுக்கு பிடித்த வேலை கிடைக்கும் வருடமாகவும் இந்த வருடம் அமைந்திருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களே, முப்பது ஆண்டுக்கு ஒரு முறை வரும் பதினோராவது இடத்துக்கு சனி கிரகம் வருகிறது. அதே போல ராசியிலேயே குரு இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறவுள்ள சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி ஆகிய மூன்றுமே ரிஷபராசிக்கு நன்மையாகவே முடியும் என்றும் சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு வேலை மற்றும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய காலமாகவும் இது அமைந்திருக்கிறது. எப்படி பார்த்தாலும் யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். அது மட்டும் இல்லாமல் குடும்பம், தானம், வாக்கு எல்லாவற்றிலும் நல்ல பலன்களை கிடைக்கக்கூடிய காலமாகவும் அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மன அழுத்தத்தில் இருந்த பெண்களுக்கு அது எல்லாம் நீங்கி தொட்டதில் எல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். வீட்டில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும் நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. ராசிக்காரர்களே, கடந்த மூன்று ஆண்டுகளாகவே ஏராளமான பிரச்சனைகளில் சிக்கியிருப்பீர்கள். இருந்தும் இது நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. பனிரெண்டாவது இடத்தில் உள்ள குரு பகவான் ராசி அதிபதியாக மாறுகிறார் என்றும் சொல்லலாம். அதே போல ஒன்பதாவது இடத்தில் உள்ள சனி பத்தாவது இடத்துக்கு வருகிறார். எனவே இது நல்ல பலன்களை கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. ஜூன் மாதம் வரை இரண்டாம் இடத்தில் செவ்வாய் நீச்சம் அடைகிறார் என்றும் சொல்லலாம். இதனால் கோபம் அதிகமாக வரும். எனவே வார்த்தைகளில் கவனமாக பேசுவது ரொம்பவே நல்லதாகும். குடும்பம் மற்றும் வேலையில் எந்த ஒரு பாதிப்பும் வராது. அது மட்டும் இல்லாமல் முதலீடு சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லதாகும். ராசி அன்பர்களே, கடந்த இரண்டு ஆண்டுகளாக அஷ்டமத்து சனி படாத பாடு படுத்தி எடுத்திருக்கும். இந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களிடம் இருந்து தள்ளி நிற்கும் காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. அஷ்டமத்து சனி விலகப் போகிறது. கெட்டது எல்லாம் விலகி நல்லது நடக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. திடீர் என யோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறும் காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது. அதே போல உங்களுடைய பதவியில் உயர் பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அமைந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சியாக வாழக்கூடிய சூழ்நிலை உருவாகக்கூடிய காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். ராசி அன்பர்களை, மாற்றத்தை கொடுக்கும் அஷ்டமத்து சனி வந்தாலும் அதில் மிகப்பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு வராது என்றும் சொல்லலாம். அதே போல எட்டாம் இடமான குரு வீட்டில் அமர்வதால் பெரிய அளவு கவலைப்பட தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் தொழில் விஷயத்தில் யாரையும் நம்பி முதலீடு செய்யக்கூடாது. ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசித்து நிதானமாக செயல்படுவது ரொம்பவே நல்லது ஆகும். அது மட்டும் இல்லாமல் வேலை மற்றும் தொழிலில் புதிய வாய்ப்புகளில் கவனமாக இருந்து செயல்பட வேண்டும். அதில் முடிந்தவரை முக்கிய முடிவுகள் எடுக்காமல் இருப்பது ரொம்பவே நல்லதாகும். கன்னிராசி அன்பர்களை, சிறப்பாக இருக்கக்கூடிய ராசிகளில் கன்னிராசி உச்சத்தில் இருக்கிறது என்றும் சொல்லலாம். அதே போல ஆறாவது இடத்தில் சனி, ஒன்பதாம் இடத்திலும் குரு இருப்பது சிறப்பான யோகங்களை தரக்கூடிய காலமாகவும் இது அமைந்திருக்கிறது. அதே போல ஆண்டு தொடக்கத்தில் இருந்தே சிறப்பாக இருக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கடன், நோய் ஆகியவற்றிலிருந்து தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அதே போல வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் கைகூடி வரும் காலமாகவும் அமைந்திருக்கிறது. வீடு வாகனம் மாற்ற நினைப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி நடக்கக்கூடிய காலமாகவும் அமைந்திருக்கிறது. ப அலுவலகங்களில் பணிபுரிவோருக்கு பணியிடை மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன சஞ்சலங்கள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. எனவே பேசும்போது கவனமாகவும் நிதானமாகவும் பேசுவது ரொம்பவே நல்லது. ராசி அன்பர்களே, ராகு கேது பதினோராவது இடத்திலும் சனி பகவான் ஆறாவது இடத்திலும் குரு ஒன்பதாவது இடத்துக்கும் செல்ல நல்ல யோகங்கள் கொடுக்கக்கூடிய காலமாகவும் அமைந்திருக்கிறது. அதே போல மாணவர்களுக்கு கல்வி மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. கடந்த கால கஷ்டங்கள் விலகி நன்மைகள் நினை நடக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அதே போல இதுவரை வராத இருந்த பணவரவு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. போல தொழில், வீடு, வாகன கடன்கள் படிப்படியாக குறையக்கூடிய காலமாகவும் அமைந்திருக்கிறது. ராசி அன்பர்களை, ராசிநாதன் வலுவாக இல்லாவிட்டாலும் ராசியை குரு பார்த்தால் பிரச்சனைகள் வந்தாலும் கூட அதை சமாளிக்கக்கூடிய திறமை உடையவர்களாவீர்கள் நீங்கள். அதே போல நான்காவது இடத்தில் உள்ள சனி ஐந்தாவது இடத்துக்கு மாறுவது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய காலமாகவும் அமைந்திருக்கிறது. அதே போல கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இருக்கிறது. நீங்கள் எதை முயற்சி செய்தாலும் அது க வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. அதே போல் புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கக்கூடிய செல்வதற்கான யோகங்கள் வரக்கூடிய காலமாகவும் இந்த காலம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். ராசி அன்பர்களை நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். குரு ஆறாவது இடத்துக்கு வந்தால் தனுசு ராசிக்காரர்கள் கடந்த ஆறு மாதங்களாக சின்ன சின்ன கஷ்டங்களை சந்தித்திருப்பீர்கள். குரு ஏழாவது இடத்துக்கு மாறுவது அமோகமான பலன்களை கொடுக்கக்கூடிய காலமாகவும் அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் திருமண வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய காலமாகவும் அமைந்திருக்கிறது. அதே போல் நீங்கள் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களாக இருந்தீங்கன்னா வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. மகர ராசி அன்பர்களை ஏழரை சனி விட்டு விலகக்கூடிய காலமாகவும் அமைந்திருக்கிறது. அதே போல துன்பங்கள் விலகி நிம்மதி தேடி வரும் காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. சனி மூணாவது இடத்துக்கு வருவது முப்பது ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே வரும் நல்ல அமைப்பாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். ராசி அன்பர்களே, பெரிய துன்பங்கள் விலக போகின்ற காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. ஜென்மச்சனியால் கடந்த சில ஆண்டுகளாக எக்கச்சக்க துன்பங்களை சந்தித்து இருப்பீர்கள். இது துன்பங்கள் அனைத்தும் படிப்படியாக குறையக்கூடிய காலமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். போல ஆறாவது இடத்தில் நிலைத்துள்ள செவ்வாயால் நன்மை பிறக்கக்கூடிய காலமாகவும் அமைந்திருக்கிறது. ஜென்ம சனி விலகப் போகிறது. ராசிக்காரர்களே, ஏழரை சனி ஜென்ம சனி தொடங்கக்கூடிய காலமாகவும் அமைந்திருக்கிறது. இந்த நேரத்தில் கஷ்டங்கள் அதிகமாகவும் சங்கடங்கள் அதிகமாகவும் வரக்கூடியதாகவும் இருக்கிறது. அதே போல பணவரவு சற்று திருப்திகரமாகவும் இருக்கும். அகலக்கால் வைக்கக்கூடாது. யாரையும் நம்பி முதலீடு செய்ய வேண்டாம். அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உழைப்பை நம்பி கா வாழக்கூடிய காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு.